தம்பி, டேய், ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கடா. உனக்கு எங்களுக்கு என்ன வித்தியாசம்? நீ நக்கி சாப்பிடுற, நாங்க கையில அள்ளி சாப்பிடுறோம். நக்கி சாப்பிட்டாலும் நன்றியோட இருக்க. ஆனா கையில அள்ளி சாப்பிடுற மனுஷன் பூரா நன்றி கிட்டவனா இருக்கானடா. உலகமாடாது. இதத்தான் புரட்சி தலைவர் அன்னைக்கே பாண்டாரு. முகத்துக்கு நேரே சிரிப்பவர் கண்கள் முதுகுக்கு பின்னால் சீரும்.
ஆஹா,
நீ அப்பா எப்பா என் பாட்டுல இருக்க கருத்தை கேட்டு ரசிச்சுட்டாடா ராசா.
சோன, எவ்வளவு பெரிய தத்துவத்தை நசுக்கி சுருக்கமா சொல்லிட்டியா.
ஐயா யாரு? ஓ, நீதான் பேசிக்கிந்தியா?
ஒருத்தன் தனியா பாட ஆரம்பிச்சுட்டான்னாவே அவனுக்கு வேலையே இல்லைன்னு தான் அர்த்தம்.
ஆமாப்பா.
அண்ணன் கிட்ட சொல்லப்படாதா?
என்ன பண்ண சொல்ற, வேலை இருக்கா?
வா, என் கூட வேலை தர்றேன் பாரு.
புறப்படுவோமா? எப்பா இன்னைக்கு ஒரு நாள் பூரா வேலை இருக்குமோ?
ஒரு நாள் என்னையா, ஒரு நாள் ஒரு வருஷம் கூட இழுத்து வச்சு செய்யி.
ஏத்தத்திலையும் இறக்கத்திலையும் கூட்டி போறானே, எந்த ஊருக்கா கூட்டி போற? இதோட பதினோரு கிலோமீட்டர் ஆகி போச்சியா.
பேசாம வாயா, பொருள் பெருசுல அண்ணன் மாறு தளராம நங்கு நங்கு நடந்து வா.
நங்கு நங்குன்னு. ஐயா அம்மா, ஐயா வேலை செய்யறடா இன்னமா வருது? எங்கய்யா இருக்கு?
வந்துருச்சு,
எங்க
அதோ தெரியுது பார்.
எங்க?
அங்க அங்க
எதப்பா சொல்ற?
மழை தண்ணியே இல்லாம மழுங்கி போய் மட்டமல்லாக்க கிடக்குதே, அந்த மலையை நீ சாணம் பிடிக்கணும்.
மலைய சாணம் பிடிக்கவா?
ஆமா, அந்த மலைய ரெண்டா பொளந்து மான் கொம்பு மாதிரி சிறுசா சீவி என் கையில சின்னதாக்கி கொடுக்குற.
என்னடா சொல்றீங்க?
ஆனா ஒரு கண்டிஷன்.
என்னது?
எங்க தாத்தா எனக்கு செல்லமா எழுதி வச்ச மலை, விளையாட்டு சாமா இல்லைன்னு கேட்டதுக்காக கொடுத்த மலை. கடையும் போது அதுக்குள்ள வாழ்ற சிங்கம், புலி, கரடி, கௌதாரி, கரட்டோந்தி, கருங்குரங்கு இதுகளுக்கு எந்த உயிர் சேதமும் ஏற்படாம கடையணும். அப்படி சேதாரம் ஏதாவது ஏற்பட்டுச்சு
கொஞ்சம் இருப்பா, கொஞ்சம் இருப்பா, கொஞ்சம் இருப்பா, கொஞ்சம் இருயா. அந்த மிஷின் தூக்கி இப்படி வை ராஜா, வைடா.
கஞ்சுடு கஞ்சுடு.
தடிய பிடிச்சனால கழுத புடிச்சு முணுக்கிற மாதிரி இல்லடா சிக்கிட்டு. இவன் இருந்து நான் எப்படி தப்பிக்க போறனோ? ஏயா வேட்டிய கிழிக்கிற?
ஆமா, நீ சாணம் பிடிக்கிற சாக்குல மலைய சாச்சி விட்டு போயிட்டானா என்னத்தை புடிச்சு கட்டுறது? அதுக்கு தான் என் வேட்டிய கிழிச்சு கயிறா திரிச்சுக்கிட்டு இருக்க. சிமுக்கலக்கா சிமுக்கலக்கா சிமுக்கலக்கா.
ஆத்தாடி ஆத்தா, வருஷத்துக்கு ஒரு கிரிக்கெட்ட சிக்கிறா சாமி.
ஐ எப்படி
ஓவரா மூவ்மெண்ட் போடுறானு. அடடா, வர்றேன் பூரா மொத்தமா என்னையவே குறி வச்சு வந்தா நான் என்னடா பண்றது?
சாணப்படி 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 சாணப்படி.
ராஜா இருப்பா இருப்பா இருப்பா, உனக்கு சாணம் பிடிக்கணும்ல? இப்ப நீ என்ன பண்ற, உன் குலசாமியை கும்பிட்டுக்கிட்டு கண்ணை மூடிக்கிட்டு நல்லா கிறு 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 கிறுன்னு சுத்தி நில்லு பாப்பா. ரெண்டு செகண்ட்ல சாணம் பிடிச்சிட உனக்கு.
புடிச்சிருவியா?
ஆமா.
ஐ கா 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 கா.
என்ன மழையும் காணோம் ஆளையும் காணோம். மலையை சாணம் முடிச்சு அவனே எடுத்துட்டு போயிட்டானா? ஐயோ, மலையை களவாண்டான், மலையை களவாண்டான்.
அப்பா அதை சரியா பெண்ட் எடுத்து விடுறா.
சரி சரி,
கோணல் மாடலாம் கொண்டு கல்லுல வச்சோம்னா கல்லு உடைஞ்சு மூக்கு சதறி போகும்.
நல்லா பண்ணிருக்கோம் போரு.
ஆமா, அப்புறம் ஊர்ல என்ன விசேஷம்?
அண்ணா, நம்ம பட்டாளத்துக்காரங்க ரெண்டு பேரும் செத்து போயிட்டாங்களே.
ஆமா,
அவங்களுக்காக கவர்மெண்ட்ல இருந்து நேரா கலெக்டர் எஸ்பி வந்து வீட்டு மன பட்டம் பணமும் கொடுத்தாங்கண்ணே. அதை துரைசாமி ஆதாரம் வாங்க மாட்டேன்ட்டாங்க.
அடாடா, அதுக்கு எப்படா வாங்கும்? சாதாரண குடும்பமா? ஊருக்கே சோறு போட்ட குடும்பம்டா. கலெக்டரே வந்து காலில் விழுந்து காசு கொடுத்தாலும் கை நீட்டி வாங்காதுங்க. கிட்டத்தட்ட என்ன மாதிரி.
சோனே, அந்த குடியார போயிருக்கானே, அவன் தான் அந்த மாட்டு தர களஞ்சியம்.
யாரு? ஆமா ஆமா,
அவனும் சமுத்திரமும் சேர்ந்து தண்ணிய போட்டு கலெக்டர்கிட்ட போய் பணத்தையும் பட்டாயம் கேட்டு தகராறு பண்ணிட்டான்ல.
இது கலெக்டர்கிட்டே தகராறு பண்ணிட்டாங்களா?
ஆமாண்ணே.
ஏண்டா, யார் வீட்டு சொத்துக்கு யாரா பட்டா போடுறது? அன்னைக்கு அந்த இடத்துல நான் இருந்திருக்கணும்டா. அவன் முகர கட்டிய சாணக்கல்ல வச்சு மீனை உரசுற மாதிரி உரசி உப்பு கட்டம் போட்டு காய போட்டிருப்பேன். அவன் நல்ல நேரம் நாங்க இல்ல. இப்போ ஒண்ணு கெட்டு போலடா. அவன் எங்க இருந்தாலும் கூப்பிடுறா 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 கூப்பிடுங்கடா.
கூப்பிடவே வேணாம், அவரே வந்துட்டாரு.
யார் வந்திருக்கா? கலெக்டரா?
அவர் எதுக்கு இங்க வர்றாரு? நீங்க தேடிக்கிறீங்களே, அவர் தான்.
யார்? பாப்பா பெருமாளு.
பெருமாளா?
அப்ப இல்ல, பேர் மருந்து பத்தி என்ன இந்த பக்கம்?
ஆ, சம்மட்டிக்கு சாணம் பிடிக்க வந்தேன்.
சம்பட்டிக்கு எப்படிப்பா தானே பிடிக்க முடியும்?
ஆ, பிடிக்கிறேன் பாக்குறியா? என்ன சொன்ன?
என்ன சொன்ன? இல்லப்பா, அந்த கலெக்டர் உன்னை நம்பி பணம் தர மாட்டேன்னு சொல்லிட்டாராம்ல.
என்னடா பேசுன?
ஆயாப்பா, உனக்கு தலைவர் அந்த ஜில்லாவில இருந்துட முடியுமா அந்த கலெக்டர்? அதை பத்தி பேசிக்கிட்டா அதுக்குள்ள நீ வந்த.
என்ன பிளேட்டே மாத்துற?
இல்ல பால் பாண்டி.
என்னது பால் பாண்டியா? களஞ்சியம் அழகா சொல்ற.
ஆ, களஞ்சிய களஞ்சியா எடுத்து கொடுக்குற களஞ்சியம் அப்படின்னு.
ஆ, வா உட்காரு, வா உட்காரு, வா.
எங்க எங்கப்பா? எப்பா எப்பா, அடுப்பு எடுக்கா.
சீக்கிரம் உட்காருண்ணே,
அழுத்தி புடிங்க,
ஐயா
உட்காருண்ணே, உட்காருண்ணே, உட்காரல விட மாட்டாருண்ணே.
அழுத்தி புடி, புடிங்கடா.
உட்காருண்ணே, ஏறுண்ணே மேல.
அவிஞ்சு போக முடியாதே.
சுத்துறா.
அமுக்கு அமுக்கு.
ஐயா ஐயா. ஆ
என்ன சோன, புது மாலை புது பொண்ணு, எங்க கிளம்பிட்ட?
ஆ, இல்ல ஓட்டு கட்டு போய்கிட்டு இருக்கேன். போடா மூதேவி, ஒரு வீட்டுல ரெகுலரா ஜானை பிடிச்சிக்கிருந்தேன். நம்ம தொழிலை பார்த்து இந்த புள்ள சரி அரை கஞ்சியாச்சும் ஊத்துவான்னு ஜம்ப் பண்ணி பின்னால வந்துருச்சு. நம்மளுக்கு அரைக்கிறது வயசாகி போச்சு இல்ல, சரி போனா போன்னு சடக்குன்னு மூணு முடிச்ச போட்டு கூடைய கூட்டி விட்டேன்.
அதுக்காக நாலு பேர்கிட்ட சொல்லாதே கல்யாணத்தை பண்ணிக்கிறது.
ஆமா, நான் பின்னி மில் வச்சு நடத்திட்டு இருக்கேன். பிரமாண்டம் நடத்துறதுக்கு ஒரே ஒரு சக்கரத்தை வச்சு ஓட்டிக்கிட்டு இருக்கேன். ஏட்டா லூசு தரமா பேசிக்கிட்டு இருக்கீங்க? ஆமா, ஏன் நீ கல்யாணத்துக்கு வரவே இல்ல?
நீதான் சொல்லவே இல்லையா? அப்புறம் என்ன கேள்வி?
ஓ, சொல்லவே இல்லையோ, அதான் கொதிச்சு போயிருக்காங்களா?
வந்துட்டான்.
ம்,
ஐயோ மாமா, வேட்டி அவுத்து விடுங்க மாமா, அசிங்கமா இருக்கு.
வேட்டி இறக்கி விட்டா ஒன்னே கொண்டு போயிருவாங்கடி. ஏற்கனவே கலர் வித்தியாசமா இருக்கு.
யார் அவன்?
எவனோ வெட்டி பயலா இருக்கும் ஐயா.
வெட்டி பயலா?
அப்படித்தான் தெரியுது.
ம்,
அடியே, இது காவாலிப்பை ஊரு. காவாலிப்பை ஊர்ல காவாலித்தனமா வேட்டி கட்டினா தான் கை பிடிச்சவள கடைசி வரைக்கும் காப்பாத்த முடியும். தெரியுதா? வேட்டி கட்டு வெயிட்டா இருந்தா தாண்டி அவன் விலகி ஓடுவான்.
கூப்பிடி அவனை.
அசிங்கமா இருக்காமல இவளுக்கு, அசிங்கமா.
கூப்பிடுங்க ஐயா. ஏழை ஆயிரம் அவசர ஐயா கூப்பிடுறாரு.
எந்த ஐயா
அங்க வந்து பாரு, யாருன்னு தெரியும்.
என்னைய அவசரமா படத்துக்கு போறன போய்கிட்டு ஐயா கூப்பிடுறாரு கொய்யா கூப்பிடுறாருன்னு இருக்க.
நர்ற முதல்ல அங்க வந்து பேசு.
வாடி போவா, ஆறா இருந்தா தரல, வா வா.
நர்ற வேகமா.
ஐயோ ஐயாவா, சொல்லவே இல்ல. கும்பிடுற ஏட்டையா?
அடிங்க, நான் உனக்கு ஏட்டையாவா?
அம்மா ஐயா, எங்க ஊர்ல காக்கி சட்டை போட்டவன பூரா ஏட்டையா நாயா கூப்பிடுவான். உங்களை மாதிரி ஒசரமான அதிகாரிகளை பார்த்ததில்ல சாமி.
ஆமா, வேட்டிய முதல்ல எப்படி கட்டியிருந்த?
முதல்ல இப்படிதாங்க,
ஏய், வேட்டிய முதல்ல எப்படி கட்டியிருந்த?
இப்படி ஐயா கட்டியிருந்தேன்.
முதல்ல எப்படி கட்டியிருந்த?
இந்தாங்க ஐயா,
ஒருவேளை இப்படி இருக்குமோ?
ஏய், முதல்ல கட்டுறா திரும்ப அப்படி
இப்படி கட்டிதையா, இப்படி கட்டிதையா, இப்படி கட்டிதே.
அதுல போடுங்க ஐயா.
ராஸ்கல். சரி, இப்ப எங்க போற?
படவடி படத்துக்கு போறியா? எம்ஜிஆர் படத்துக்கு.
சினிமாக்கு போகும்போது இந்த கட்டுன, திரும்பி வரும்போது எப்படி வருவ? ஏமா உனக்கு அறிவு இல்ல? நீ ஏன் சொல்லக்கூடாது?
நான் அப்பவே சொன்னேங்க, அவர் தான் கேட்கல.
ஏய், அங்க என்ன?
சும்மா பேசிக்கிட்டு.
யோ கான்ஸ்டபிள், அந்த வேட்டியை அப்படியே உருவு.
சரிங்க ஐயா. ஏய் ஒன்றாங்க ஒன்றா ஒன்றான.
ஐயா ஐயா இருங்க, எங்கயா மடிப்பு கலையாம எடுத்துறியா? இருங்கயா, கசங்கிருமியா. ஐயா ஐயா,
இந்தாங்க ஐயா.
ஏய், இந்த கட்டுக்கு உனக்கு நாலு இன்ச்சு இருந்தா போதாது?
ஐயோ
கட்டுறா.
எது இதுயா?
என் வண்டி தொடக்க வச்சுக்கயா.
ஆகட்டுங்க ஐயா.
என்னங்க சாமி?
கட்டுறாங்கிறல்ல. இனிமே உன்னை இந்த பக்கம் பார்த்தேன் புத்த பழுத்துரும்.
ஐயோ வேணாங்க, ஐயோ வேணாங்க, விட்டுருங்க.
ஓடி போயிடு. ஓடான்றல்ல, ஓடு, ஓடான்ற,
ஐயா ஐயா ஐயா, அடிக்காதீங்க.
மாமா சீக்கிரம் ஓடிடலாம், வாங்க வாங்க வாங்க.
ஓடு, ஆடா.